25-28ஆம் ஆண்டிற்கான தமிழ்நாடு அரசு ஒன்றிய விழுப்புரம் மாவட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவிகளுக்கான யார் யார் அவங்களுக்கு பதவிகள் கொடுக்கப்படுமோ அவங்களுடைய பதவிகளை நான் இப்ப அறிவிக்கிறேன்.
தமிழ்நாடு அரசு அலுவலக ஒன்றியத்தின் விழுப்புரம் மாவட்ட 2025 முதல் 2028 வரை ஆம் ஆண்டு பேரவை தேர்தல் தமிழ்நாடு அரசு அலுவலக ஒன்றிய அய்யனார் குளம் சிவ. இளங்கோ இல்லத்தில் மாநில தேர்தல் பொறுப்பாளர் திருமதி ப. ஆலிஸ் ஷீலா மாநில துணைத் தலைவர் அவர்கள் முன்னிலையில் தேர்தல் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவராக நாகராஜன், மாவட்ட செயலாளர் பீம்ராஜ், மாவட்ட பொருளாளர் தணிக்கை வேலன், மேலும் தணிக்கையாளர், மகளிர் அணி, இளைஞரணி, தகவல் தொழில் நுட்ப அணி, பிரச்சார அணி, இலக்கிய அணி மற்றும் மோகன், நடராஜன், ஜனநாயகம், கோவிந்தராஜ், மஞ்சுளா, ராஜேஷ், எட்வின், ஞான பண்டிதமணி, கோதண்டபாணி, தேவேந்திரன், அப்துல் கரீம், ஸ்ரீதர் பாலாஜி, ஜெயந்தி, விஜயா ஆகியோர் ஒருவனாக தேர்வு செய்யப்பட்டு முடிவுகள் அளிக்கப்பட்ட இவர்களுக்கு மாநில தலைவர் ஆ. துரைப்பாண்டி மற்றும் மேளான் மாநில, மாவட்ட, வட்டக்கிளை மற்றும் உறுப்பினர் ஆகியோர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.